என்ன லேனா, நேத்து கொடுத்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டியா?
இல்ல கிரிஷ், உங்களுக்கு தெரியாதா?
ஓய்,
நேத்து நைட் உங்களோட தான் இருந்தேன்.
okay dear, I just forgot it. Okay okay.
Krish, நான் ஒரு பொண்ணு வேலை விஷயமா சொல்லியிருந்தேன்ல, அவ ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்கா, போய் கூப்பிட்டு வந்துட்டுமா?
Oh, that girl, go and bring her.
ம், Okay bye. Hi மகா, நல்லா இருக்கியாடி?
ஹாய்க்கா.
சாரிடி, கொஞ்சம் டிராஃபிக்ல மாட்டிட்டேன், அதான் லேட் ஆயிருச்சு. வா போலாம், வா. ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டனோ?
பரவாயில்லக்கா. என்னக்கா ஆளே மாறிட்டீங்க?
என்னடி பண்றது, சிட்டிக்கு வந்தா இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிதானே ஆகணும்.
ம்.
ஆமா, நீ என்ன ஊர்ல பார்த்த மாதிரி இன்னும் பாவாடை தாவணியிலேயே இருக்க?
இதான்க்கா எனக்கு பிடிச்சிருக்கு.
நல்ல பொண்ணுடி நீ.
அது சரி, நீ ஏன் ஊர் பக்கமே வர மாட்டேங்கிற?
அதுக்கெல்லாம் எங்கடி நேரம் இருக்கு. சரி, சார் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, நம்ம நேரா ஆபீஸ் போயிடலாம்.
ஆ. ம்.
ஏண்டி மகா, இந்த ஊரெல்லாம் புடிச்சிருக்கா?
ம் ம் ம்
சார்.
ம் யோ, கேட்டுட்டு உள்ள வரணும் தெரியாதா?
சார், அந்த டாக்குமெண்ட் விஷயமா.
Hi Krish.
Hi Lena, please come in, please come in. Come on Lena. யோ, நான் சொன்ன வேலையை போய் பாரியா, சும்மா நின்னுக்கிட்டு.
ஆ, ஓகே சார். பொண்ணுங்களை பார்த்தோன்னே வழி ஆரம்பிச்சிருவானே, ரொம்ப முக்கியம்.
ம், நீ உட்காரு.
கிரிஷ், மகா, நான் சொன்னேன்ல, என்னோட ஃப்ரெண்டு.
ம் ம் ரெண்டு பேரும் ஒரே ஊர் தானா?
ஆமா சார்.
மகாவை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ம்.
இந்த காலத்துல யார் பாவாடை தாவணி கட்டுறாங்க? மகாலட்சுமியை இந்த ட்ரெஸ்ல பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு.
ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்தவ கிரிஷ், நீங்க தான்.
It's okay Lena, உனக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனா? நீ என்ன பண்றனா, மகாவை உன் கூடவே தங்க வச்சுக்க.
ம், ஓகே கிரிஷ், நம்ம ஸ்டாஃபுக்கு மகாவை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு வந்துட்டுமா?
யா, ஓ எஸ், பண்ணி வை பண்ணி வை. ஆ, லேனா, மகாவுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடு.
ம், ஓகே கிரிஷ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது மகா மகாலட்சுமி. நம்ம கம்பெனியில் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. So she is Kalai,
Hi. Hi.
Shanthi,
Hello.
Rupa and he is Sujith.
Hi.
ஏண்டி பார்த்தா பட்டிக்காடு மாதிரியே இருக்கு.
உனக்கு முதல்ல மாடர்ன் ட்ரெஸ் வாங்கணும் இப்போவே.
எனக்கு பாவாடை தாவணியே போதும்க்கா.
நீ சும்மா இரு, ஆஃபீஸ்க்கு எப்படியா ட்ரெஸ் பண்ணிட்டு வரக்கூடாது. வா.
டேய் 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 நித்ரா நித்ரா. டேய், நீ சொன்ன மேட்ரு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுமா?
நான் சொன்ன மாதிரி செய்டா, ஒர்க் அவுட் ஆயிடும்.
நீ இங்கே இரு, போயிட்டு வரேன்.
ம்.
போயிடாத.
Please go inside.
Ah.
Sir, Levi's brand இருக்கா?
இருக்கே, அங்க இருக்கு, வாங்க காட்டுறேன்.
எஸ்கேப்.
ஏய் நில்றா நில்றா, டேய் திருடன் திருடன்.
ஏய் மச்சான் மச்சான் மச்சான், வண்டி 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 வர்றா. ஏய் சீக்கிரம் ஏறுடா. அடே டேய், அங்க என்னடா பாக்குற? ஏறுடா. ஐயோ வரானே. டேய் போடா, சீக்கிரம் போடா. மச்சான் எங்க மாட்டிப்போமோன்னு பயந்துட்டேன்டா மச்சான். டேய் மச்சான், டேய் மச்சான், டேய் மச்சான், டேய் லூசாடா நீ. ஏய் என்னடாச்சு உனக்கு?
அவளை பார்த்துட்டேன்டா.
எவள?
என் மனசுக்குள்ள இருந்த பொண்ணை பார்த்துட்டேன். எங்க? அந்த கடைக்கு முன்னால தான்டா. வரியா? போய் அவளை பார்த்துட்டு வரலாமா?
அந்த கடைக்காரன் கொலவெறியோட என்னை தேடிட்டு இருக்கான். தயவு செஞ்சு வண்டிடுறா.
டேய் ப்ளீஸ்டா, வாடா.
நீ வேணா போடா, நான் நடந்தே போறேன்.
டேய் சரி வா போலாம்.
ம்.
புடிச்சிருக்காடி?
உங்க இஷ்டம்க்கா.
சரி, ட்ரெஸ்ஸிங் ரூம்ல போய் மாத்திட்டு வா. உனக்கு சரியா இருக்கான்னு பார்க்கலாம்.
ம்.
ஹாய் கிரிஷ். அப்படியா? சரி சரி. ஹே மகா, சூப்பரா இருக்குடி.
அக்கா, ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கு.
அதெல்லாம் நான் பாத்துக்கறேன், நீ வா.
இவ்ளோ விலை கொடுத்து வாங்கணுமாக்கா?
உனக்கு புடிச்சிருக்குல்ல, பேசாம வா.
ஹாய்.
ஹாய் கிரிஷ்.
லேனா, இங்க என்ன பண்ற?
ஷாப்பிங் வந்தோம் கிரிஷ்.
சரி வாங்க, நான் போற வழிதான், ட்ராப் பண்ணிடுறேன்.
வாடி போலாம், வா.
லேனா, எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, அதை முடிச்சிட்டு நாம டின்னர் சாப்பிடலாமா?
வேண்டா கிரிஷ், நாங்க ரூம்ல போய் சாப்பிட்டுக்கிறோம்.
இல்ல, என் கூட சாப்பிட்டுட்டு தான் போகணும். மகா, என்ன எதுவுமே பேசாம வர?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார்.
கால் மீ கிரிஷ், அதான் எனக்கு பிடிக்கும்.
ம். ஐயோ, எனக்கு வேணாம்.
Okay madam.
Just wine தாண்டி.
எனக்கு வேணாக்கா.
லேனா விடு, அவளை கம்பல் பண்ணாத. ஆ waiter, One apple juice and salad.
Sir. Okay sir.
என்ன மகா, உனக்கு ஜூஸ் தான் பிடிக்கும் போல இருக்கு.
அப்படிலாம் இல்ல. ம்.
மகா, இதுதான் நம்ம கெஸ்ட் ஹவுஸ்.
ம்.
உள்ள கோகிலான்னு ஒரு அக்கா இருப்பாங்க. அவங்க கிட்ட நீ வருவேன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன். ம், சரி.
சரிங்கக்கா.
Good night Maha.
Good night sir. Oh sorry Krish.
It's okay, <laughs> it's okay. <laughs>
ம்.
யாரும்மா நீ?
ம். லெனாக்கா சொல்லியிருந்தாங்களே.
ஆ, சொன்னாங்க சொன்னாங்க. வாமா வா.
ஹாய். ஹாய்.
இதாம்மா லெனா மேடம் ரூமு.
அம்மா, எப்படி இருக்கம்மா? பாட்டி, தங்கச்சி எல்லாரும் எப்படி இருக்காங்க?
நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம்மா. நீ எப்படி இருக்க கண்ணு?
நான் நல்லா இருக்கேம்மா. லெனாக்கா சொன்ன மாதிரி எனக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லம்மா, நிறைய புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. பார்த்து பத்திரமா இரு கண்ணு.
கவலைப்படாதம்மா, அக்கா என்ன நல்லா பாத்துக்கறாங்க. இனிமே நம்ம கஷ்டம் எல்லாம் போயிடும். சரிம்மா, நான் நாளைக்கு கால் பண்றேன்.